Kerala த்தின் வடக்கு மலபார் பகுதிகளுக்கு இணையான இயற்கை அழகு, கடற்கரைகள், பழங்கால வழிபாட்டு முறைகள், நாக்கில் எச்சில் ஊற வைக்கும் உணவு வகைகள், வரலாற்று சின்னங்கள் என மண் சார்ந்த ஒரு கலாச்சாரத்தை வேறு எங்கும் நாம் பார்க்க முடியாது. ஆனாலும் இந்த பகுதிகளுக்கு சுற்றுலா செல்பவர்களில் பெரும்பாலானோர் வடமாவட்ட பகுதிகளான Kannur, காசர்கோடு, தலசேரி, கங்கன்காடு போன்ற ஊர்களுக்கு செல்வதில்லை. ஆனால் இந்த பகுதிகளில்தான் இந்த மண்ணின் சாராம்சமே அமைந்துள்ளது. Kerala த்தின் மிக பழங்கால கோவில்களான பெரலசேரி முருகன் கோவில், திருச்சம்பரம் கிருஷ்ணன் கோவில், மாடாயிக்காவு பகவதி கோவில், தளிப்பரம்பு ராஜராஜேஸ்வர் கோவில், கொட்டியூர் சிவன் கோவில், மிருதங்க சைலேஸ்வரி கோவில், பரசினிக்காவு முத்தப்பன் கோவில் மற்றும் யோகிராம் சுரத்குமாரின் குருமார்களுள் ஒருவரான பப்பா ராமதாசர் ஆசிரமம், கணேஷ்புரி பகவான் நித்யானந்தரின் ஆசிரமமும் அவர் உருவாக்கிய குருவனமும் மற்றும் வடகரை சிவானந்த பரமஹம்சரின் ஆசிரமம் என பல சக்தி வாய்ந்த இடங்கள் இந்த பகுதிகளில்தான் அமைந்துள்ளன. மேலும் தெய்யம் எனப்படும் ஒரு தனித்துவம் மிக்க ஆன்மீக நடனமும் இங்கே பிரசித்தம். தெய்யம் என்பது சமீபத்தில் வெளியான காந்தாரா படத்தில் வரும் பஞ்சுருளி தெய்வத்தைப் போலவே அப்பகுதியில் வாழும் காவல் தெய்வங்கள் தெய்வத் தோற்றம் தரித்தவரின் உடலில் புகுந்து அருள்வாக்கு சொல்வதாக ஐதீகம். இதில் பக்தர்கள் நேரடியாக தெய்வத்திடம் தங்களின் குறையை கூறி அதற்கான ஒரு தீர்வை அந்த தெய்வத்திடமே இருந்து பெற்றுக்கொள்ளும் ஒரு தனித்துவமான வழிபாட்டு முறையாகும். இதிலும் பரிசினிக்காவு முத்தப்பன் கோவிலில் காலை மாலை இருவேளையும் இந்த சம்பிரதாயம் பின்பற்றப்பட்டு வருகிறது. இதில் பக்தர்கள் நேரடியாக அந்த முத்தப்பனுடன் பேசும் பாக்கியத்தை பெறுகிறார்கள். இதன் அடிப்படையில் Kannur சுற்றுவட்டார பகுதிகளில் முதல் கோவிலாக இன்று நாம் பார்க்க இருப்பது பெரலசேரி ஸ்ரீ சுப்பிரமணியர் கோவில். ராமாயண காலத்தோடு தொடர்புடைய இந்த கோவில் முருக பக்தர்களுக்கு ஒரு கனவு கோவில் என்றே சொல்லலாம். இந்த இடத்தில் murugan சில காலம் தவத்தில் இருந்துள்ளார் எனும்போது இவ்விடத்தின் பெருமையை நாம் புரிந்து கொள்ளலாம். தமிழகத்தில் பெரும்பாலான murugan கோவில்கள் மலையின் உச்சியில்தான் இருக்கும். ஆனால் perallaserry முருகன் கோவில் அங்கே ஓடிக்கொண்டிருக்கும் அஞ்சரங்கண்டி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. தமிழ்நாட்டில் பழனியைப் போலவே Kerala த்தில் பேரளசேரி கருதப்படுகிறது. நாக வழிபாட்டுக்கு பெயர் பெற்ற இந்த கோவில் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. பொதுவாக மேற்கு நோக்கி அமைக்கப்பட்டிருக்கும் கோவில்களுக்கு சக்தி அதிகம் என்றும் மேற்கு பார்த்த நிலையிலுள்ள முருகக் கடவுளை தரிசிப்பது மும்மடங்கு பலனை தந்தருளும் என்பதும் ஐதீகம்.
ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதத்தில் நடத்தப்படும் ஏழு நாள் திருவிழாவிற்கு நாட்டில் பல்வேறு பகுதிகளில் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் இங்கே வருகிறார்கள். இந்த கோவிலை தரிசிப்பவர்களின் மனதை விட்டு மூன்று இடங்கள் என்றும் அகலாது. முதலாவது, கோவிலின் கிழக்கு பகுதியில் அமைதியாக பாயும் அஞ்சரக்கண்டி ஆற்றுக்கு மேலே அமைக்கப்பட்டிருக்கும் தொங்கு பாலம். இரண்டாவது, கோவில் வாசலில் அமைக்கப்பட்டிருக்கும் விசித்திரமான படிக்கட்டுகளை கொண்ட மிக பிரம்மாண்ட குளம். கட்டிடக்கலையில் ஒரு மைல்கல் என்றே இதனை குறிப்பிடலாம். வாஸ்து முறைப்படி நுணுக்கமான படிக்கட்டு கிணறுகளின் வடிவமைப்பை பின்பற்றி இந்த குளம் கட்டப்பட்டுள்ளது. இக்குளம் அயனிவயல் என்று இப்பகுதி மக்களால் அழைக்கப்படுகிறது. மிக பழமையான இந்த குளத்தை தேவசம் போர்டின் முயற்சியில் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு புதுப்பித்துள்ளார்கள். இந்தியாவின் எழுபத்தி ஐந்து நீர் பாரம்பரிய தலங்களின் பட்டியலில் இக்குளம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை ஜல்சக்தி அமைப்பகம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியிட்டுள்ளது. மலையாள மாதமான துலா மாதத்தில், அதாவது அக்டோபர் நவம்பர் மாதத்தில் வரும் துலா சங்கிரமம் இங்கு மிக முக்கியமான நாளாகும். துலா சங்கிரமத்தின் போது காவிரி நதியில் இருந்து நீர் குளத்தில் பாய்கிறது என்று நம்பப்படுகிறது. இது காவேரி சங்கிரமம் என்று அழைக்கப்படுகிறது. இது நம் தமிழ்நாட்டில் ஓடும் காவிரி அல்ல, அங்கு காவிரி பெயர் கொண்ட மற்றொரு நதியும் ஓடுகிறது. பெரலசேரி முருகன் கோவில் ராமாயண காலத்தோடு தொடர்புடைய கோவில். அதன் அடிப்படையில் இது மிக பழமையான கோவில். பழமையான கோவில் என்றாலே அது ஒரு சக்தி வாய்ந்த யோகியால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக இருக்கும். மிக பழமையான கோவில் என்றால் அது ஒரு தெய்வத்தாலே பிரதிஷ்டை செய்யப்பட்ட கோவிலாக இருக்கும். ஆம், பெரலசேரி முருகனை பிரதிஷ்டை செய்தவர் ராமபிரான். மகாராஷ்டிரத்தின் தண்டகாரண்ய காட்டில் சீதையை ராவணன் தூக்கி சென்ற பிறகு சீதையை தேடி தெற்கு நோக்கி வருகையில் ராமன் இங்கே வந்திருக்கலாம். அல்லது வனவாசம் முடித்து சீதையுடன் அயோத்திக்கு திரும்பச் செல்கையில் ராமன் இங்கே வந்திருக்கலாம். ராமன் இங்கே வரும் சமயத்தில் தற்போதைய முருகன் கோவில் இருக்கும் இடத்தில் ஒரு ஐயப்பன் கோவில்தான் இருந்துள்ளது. அந்த ஐயப்பனின் அனுமதியோடு ராமர் இங்கே முருகனை பிரதிஷ்டை செய்த பின்னர் Kerala த்தின் மிகப்பெரிய கோவிலாக இது மாறியுள்ளது. கோவில் தலபுராணத்தின்படி பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியாத பிரம்மாவை சிறைபிடித்ததற்கு பிராயச்சித்தமாக பெரலசேரி ஐயப்பன் கோவிலின் வறண்ட கிணற்றில் பாம்பு வடிவில் murugan இங்கே தியானத்தில் இருந்துள்ளார். வெயில் மற்றும் மழையின் வெப்பத்திலிருந்து சுப்பிரமணியரை நாகங்கள் படமெடுத்து பாதுகாத்துள்ளன. பின்னர் ராமர் அனுமன் மற்றும் லக்ஷ்மணருடன் பெரலசேரியை அடைந்தபோது இங்கே முருகனின் இருப்பை உணர்ந்துள்ளனர்.
இதனால் ராமர் இவ்விடத்தில் murugan சிலையை பிரதிஷ்டை செய்ய முடிவு செய்து அதற்கு அனுமதி அளிக்குமாறு ஐயப்பனை கேட்க ஐயப்பனும் ஒப்புக்கொண்டார். ஐயப்பன் ஸ்ரீராமரிடம் சுப்பிரமணியர் சிலையை நிறுவ தனது பிரதான கருவறையை தருவதாக கூறி கோவிலின் தெற்கு பகுதியில் தனக்கு இடம் தரும்படி கேட்டார். பின்னர் ராமர் முருகனை சிலையாக பிரதிஷ்டை செய்ய ஒரு சிறந்த கல்லை கொண்டு வருமாறு அனுமனை வேண்டினார். அனுமனும் உடனே புறப்பட்டார். ஆனால் நல்ல தருணத்திற்கு முன் அனுமன் திரும்பத் தவறியதால் பகவான் ராமன் தனது பெருவாளை, அதாவது தனது பெரிய வளையலை கழற்றி தனது சக்தி மூலம் அதை சுப்பிரமணியரின் சிலையாக பிரதிஷ்டை செய்து முடித்தார். சற்று நேரம் கழித்து வேறு ஒரு புனித கல்லுடன் அனுமன் அங்கே வந்தார். எனவே கல் கிடைத்துவிட்டமையால் அனுமன் வளையலை அகற்றி கல்லை சிலையாக நிறுவ முயன்றார். ஆனால் பெருவாளையை பலசாலியான அனுமனால் நகற்ற முடியவில்லை. அந்த நேரத்தில் எங்கிருந்தோ வந்த பாம்பு பெருவாளைக்கு மேலே தன் படத்தை விரித்து நின்றது. பாம்பு வடிவில் வந்திருப்பவர் சுப்பிரமணியர் என்பதை உணர்ந்த ராமர் சிலை பிரதிஷ்டை முடிந்ததாக அறிவித்தார். அப்படித்தான் ராமரின் பெருவள நிறுவப்பட்ட இடம் பெருவளசேரி என்று அழைக்கப்பட்டது. பின்னர் அப்பெயர் பெரலசேரி என்று மருவியுள்ளது. கொண்டு வந்த பிரதிஷ்டை கல்லை என்ன செய்வது என்று யோசித்த ஹனுமான் அவ்விடத்திற்கு சற்று அருகில் ஒரு கோவிலை கட்டி அங்கு அவர் கொண்டு வந்த கல்லை சிலையாக நிறுவினார். மார்க்கடனான அனுமன் அந்த சிலையை நிறுவியதால் அந்த இடம் மார்க்கடசேரி என்று அழைக்கப்பட்டது. பின்னர் அது மருவி மக்கேரியாக உள்ளது. எனவே தரிசனத்திற்கு வரும் பக்தர்கள் பெரலசேரியை தரிசித்துவிட்டு மக்கேரிக்கும் சென்றால்தான் யாத்திரை நிறைவடையும் என்பது ஐதீகம். ராமர் காலத்திற்கு பிறகு ஆறடி உயரத்திற்கு கல்லாலான murugan சிலை அங்கே நிறுவப்பட்டுள்ளது. திப்பு சுல்தான் படையெடுப்பின் போது இக்கோவிலின் மூலவர் சிலையும் சேதப்படுத்தப்பட்டது. அதனால் தற்போது வெள்ளிக் கவசத்துடன் முருகனை தரிசிக்கலாம். கோவிலில் நுழைந்தவுடன் இடதுபுறத்தில் பாம்பன் சுவாமிகள் இயற்றிய குமாரஸ்தவம் கல்லில் செதுக்கி நிறுவப்பட்டுள்ளது. அதனை தாண்டி வலதுபுறத்தில் ஒரு அசோக மரமும் அதன் கீழ் நாக விக்கிரகமும் பிரதிஷ்டையாகி உள்ளது. முருகனை தரிசிக்க வரும் பக்தர்கள் நாகருக்கு முட்டை வாங்கி சமர்ப்பிக்கின்றனர். இதனால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். திருமணத்தடை, நாகதோஷம், புத்திர பாக்கியம் ஆகிய குறைகளை நிவர்த்தி செய்யும் தெய்வமாக murugan இங்கே அருள்பாலிக்கிறார். பெரலசேரி முருகன் கோவில் Kerala த்தின் Kannur பஸ் நிலையத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும், Kannur ரயில் நிலையத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும், Kannur விமான நிலையத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. வாய்ப்பிருக்கும் முருக பக்தர்கள் அனைவரும் தரிசிக்க வேண்டிய கோவில் பெரலசேரி ஸ்ரீ சுப்பிரமணியர் கோவில். நன்றி.